இந்த வைராக்கியம் நமக்கு வரணும். உண்மையிலே ஆத்மத்தை நீங்கள் ரட்சிக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை வரும்பொழுது தான் உங்களால் ஆத்ம அறுவடை செய்ய முடியும். அந்த ஒரு மனப்பான்மை எப்போ வரும்னா, இயேசு கிறிஸ்து மேல் நீங்கள் வைக்கிற அன்பு, அவர் துடிக்கிற துடி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அவருடைய இதய துடிப்பை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நம்மளால் சும்மா இருக்க முடியாது. சார்லஸ் ஸ்பர்ஜியான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர் இருந்தார், இறந்துட்டார் அவர். அவர் சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான்: இயேசு கிறிஸ்துவை நீ சுவைத்திருந்தாய் என்றால் உன்னால் பேசாமல் இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை நீ சுவைத்திருந்தால் உன்னால் அவரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி நம்ம நிறைய பேர் பேசாமல் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவனை டேஸ்ட் பண்ணலன்னு அர்த்தம். சங்கீத ஆசிரியர் என்ன சொல்கிறாரு? ஆண்டவரை சுவைத்து பாருங்கள். ஏன்னா அவர் சுவைத்து பார்த்ததுனால அவரால் சும்மா இருக்க முடியல. அடி வாங்கினாலும் பாட்டு பாடுறாரு, பிரச்சனை வந்தாலும் பாட்டு பாடுறாரு, சந்தோஷம் வந்தாலும் பாட்டு பாடுறாரு. அதுதான் கடவுளால் தொடப்பட்டவர்கள். நம்ம உண்மையிலே அப்படி தொடப்படலாம் போய் ஆண்டவர் பாதத்தில் உட்காந்து ஜெபிங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது சாப்பாடு இல்லாமல் போய் உட்காந்து ஜெபிங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு, எதுக்கு நான் ஃபாஸ்டிங் வந்து ஜெபிக்க சொல்ல, உங்களுடைய உடல் ஸ்ட்ரென்த்து போகும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் கடவுள்கிட்ட ஓடி வர்றதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வயசான போது என்ன பண்ணுறாங்க? கோயிலுக்கு போகாதவங்கெல்லாம் உடலில் இருக்கிற தெம்பெல்லாம் போய் ஆடி அடங்கின உடனே கோயில் பக்கம் வர்றது, டெய்லி கோயிலுக்கு போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நல்ல வேலையில் இருக்கும்போது, நல்ல உடல் நல்லா இருக்கும்போது நிறைய பேர் கோயில் பக்கமாக வர்றது கிடையாது. எப்பொழுது உடலில் உள்ள சக்தி போகுதோ, சாக போகிறன்றது உறுதியாகுதோ, ஆட்டோமேட்டிக்காக கோயிலுக்கு போகிறாங்க. இன்று எங்கள் ஆஃபீஸில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு இஸ்லாமிய சகோதரர் திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டார். உடம்பெல்லாம் வேர்த்து ஒரே பாடி அப்படியே ஷிவர் ஆகுது, உடல் மொத்த உடலும் அப்படியே துடிக்குது, என்னன்னு புரியல. அப்போ அவருக்கு சொன்னார், அவருடைய யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாச்சுன்னா இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறோம். அவர் இஸ்லாமத்தில் பயங்கர வைராக்கியமான ஒரு மனிதர். அப்போது ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு லேட் ஆகுது, எல்லாருக்குமே ஒரு டென்ஷன். நான் அப்போ அவர் கிட்டே போயிட்டு கேட்டேன், நான் ப்ரேயர் பண்ணட்டுமா, ஜீசஸ்ட்டை ப்ரேயர் பண்ணட்டுமா? பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்றார். நார்மல் நேரத்தில் கேட்டால் இருந்தாலும் பண்ணுன்னு பண்ணுன்னு சொல்லுவாரா? சொல்லுவாங்களா? 1000 கதை பேசுவாங்க இல்லையா? இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது, அவர் தூதுவர், அந்த கதை இந்த கதைலாம். உயிர் போயிடுமோன்ற பயத்தில் என்ன ஆகுது? ப்ரேயர் பண்ணுங்க ப்ரேயர் பண்ணுங்க. நான் ப்ரேயர் பண்ணி முடித்தோன்னே கடவுள் கிருபையில் அவருடைய மொத்த அந்த உடல் துடிப்பு எல்லாமே சரியாகி நார்மலாக எழுந்துச்சு உட்காந்து அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் ஜெபம் வேலை செய்யுது சார், பிரைஸ் லார்ட். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? இப்பேற்பட்ட கடவுளை நம்ம கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறோம்?